வாழ்த்துக்கள் நண்பர்களே. ஆம், உண்மையிலேயே வாழ்த்துக்கள். ஏனென்றால் கண்ணுக்குத் தெரியாத சோதனையில் நீங்கள் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். ஆனால் உங்கள் ஆன்மாவின் ஆழத்தில் உணர்ந்தீர்கள், இது சாதாரண சோதனை அல்ல. இது உங்கள் பொறுமை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் உறுதிப்பாடு மற்றும் உங்களை வீழ்ச்சியடையாமல் தடுத்த உணர்வு ஆகியவற்றின் சோதனை. நீங்கள் கடந்து வந்த மகத்தான தடைகளை நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. பலர் நிறுத்தும் பாதைகளில் நீங்கள் பயணித்துள்ளீர்கள். நீங்கள் உடைந்து விட்டீர்கள். ஆனால் நீங்கள் கைவிடவில்லை. நீங்கள் மீண்டும் மீண்டும் சோதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். சில நேரங்களில் உறவுகளால், சில நேரங்களில் சூழ்நிலைகளால், சில நேரங்களில் பணப்பற்றாக்குறையால், சில நேரங்களில் தனிமையால். ஒவ்வொரு முறையும் விட்டுக் கொடுக்காமல் உங்களுக்குள் இருக்கும் பலத்தை நீங்கள் எழுப்பியுள்ளீர்கள். நீங்கள் இந்த வீடியோவை சும்மா பார்க்கவில்லை. இது ஒரு செய்தி. உங்கள் ஆன்மா முன்னேறுவதை எதுவும் தடுக்க முடியாத ஒரு நிலையை அடைந்துள்ளது என்பதற்கான சான்று. நான் தேர்வில் தேர்ச்சி பெற்றேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். இதன் அர்த்தம் என்ன? உங்கள் அடுத்த அத்தியாயம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். இப்போது நீங்கள் எண்ணற்ற இரவுகளை அழுது, ஜெபித்து, கடினமாக உழைத்த ஆசீர்வாதங்களுக்கு தகுதியானவர். உங்கள் பிரார்த்தனைகள் இனி பதிலளிக்கப்படாது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. உங்கள் முயற்சிகள் இனி வீணாகாது. உங்கள் கண்ணீர் இனி துக்கத்திலிருந்து வழியாது, நன்றியுணர்வு மற்றும் மகிழ்ச்சியிலிருந்து வழியும். எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்த அந்த நேரம் உங்களுக்கு நினைவிருக்கிறதா? வெளியேற வழியில்லை என்று நீங்கள் உணர்ந்த போது, வாழ்க்கை அப்படியே இருக்கும் என்று நீங்கள் உணர்ந்த போது, அந்த தருணத்தில் நீங்கள் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சோதனையை அனுபவித்துக் கொண்டிருந்தீர்கள். நீங்கள் தேர்ச்சி பெற்றீர்கள். இப்போது கேளுங்கள், பிரபஞ்சம் உங்களுக்காக கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன என்று கூறுகிறது. நீங்கள் ஒரு காலத்தில் கனவு கண்ட வாய்ப்புகள் இப்போது உங்கள் மீது உள்ளன. உங்களுக்காக உண்மையிலேயே இருக்க வேண்டிய உறவுகள் இப்போது உங்கள் வாழ்க்கையில் நுழையும். உங்களை பெருமைப்படுத்தும் வெற்றி உங்கள் கால்களை முத்தமிட உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், இது உங்களுக்கு மட்டுமல்ல, இது உங்கள் ஆன்மாவின் நிலையை அங்கீகரிப்பதாகும். ஏனென்றால் நீங்கள் உங்களை தகுதியானவர் என்று நிரூபித்துள்ளீர்கள். இப்போது இந்த வீடியோவை பார்த்தால் பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது என்று அர்த்தம். நீங்கள் தயாராக இருப்பதால் இந்த செய்தி உங்களை சென்றடைகிறது. வரும் நாட்களில் ஒரு காலத்தில் தற்செயல் நிகழ்வுகள் போல் தோன்றிய சிறிய விஷயங்கள் எவ்வாறு பெரிய அறிகுறிகளாக மாறத் தொடங்கும் என்பதை நீங்கள் காண்பீர்கள். இவை அனைத்தும் கடவுளின் திட்டம் என்பதை இப்போது நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்களை முன்னோக்கி நகர்த்தும் மக்களை நீங்கள் சந்திப்பீர்கள். சரியான பாதையில் உங்களை வழிநடத்தும் இடங்களை நீங்கள் காண்பீர்கள். உங்களுக்குள் மறைந்திருந்த அமைதியை நீங்கள் உணர்வீர்கள். தேர்வில் தேர்ச்சி பெற்றதன் அர்த்தம் உங்களை யாராலும் தடுக்க முடியாத ஒரு நிலையை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்பதாகும். இப்போது நீங்கள் உங்கள் ஒளியை மற்றவர்களுக்கு பரப்புவீர்கள். பிரபஞ்சம் உங்களிடம் கூறுகிறது, சரி, நீங்கள் வெற்றி பெற்றீர்கள்.
இப்போது உங்களுக்காக ஒரு வெகுமதி என்னிடம் உள்ளது. நீங்கள் எப்போதும் ஜெபிக்கிற இலக்கை நீங்கள் உண்மையிலேயே அடைந்து விட்டீர்கள் என்று நம்புவது இன்னும் கடினமாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது ஒவ்வொரு சிரமமும் உண்மையில் ஒரு தயாரிப்பு என்பதை நீங்கள் உணர்வீர்கள். அந்த தவறான நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் வராவிட்டால் உண்மையான உண்மையான தன்மையை நீங்கள் அங்கீகரித்திருப்பீர்களா? அந்த தோல்விகள் ஏற்படாவிட்டால் கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் உண்மையான மதிப்பை நீங்கள் உணர்ந்திருப்பீர்களா? அந்த தனிமையை நீங்கள் சந்தித்திருக்கிறாவிட்டால் உங்கள் ஆன்மாவின் வலிமையை கண்டுபிடித்திருப்பீர்களா? அதனால்தான் நீங்கள் மீண்டும் மீண்டும் கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டியிருந்தது. நீங்கள் உடைந்து போகும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வலுவாக எழுந்தீர்கள். நீங்கள் அழும் ஒவ்வொரு முறையும் உங்களுக்குள் இருந்த சுமை குறைந்துவிட்டது. நீங்கள் விட்டுக் கொடுக்க நினைக்கும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு சிறிய அடையாளத்தை அனுப்பியது. நீங்கள் தனியாக இல்லை என்பதை நினைவூட்டுகிறது. இப்போது ஒவ்வொரு கஷ்டமும் உங்களை எப்படி அரித்துவிட்டது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நெருப்பு தங்கத்தை சுத்திகரிப்பது போல இந்த கஷ்டங்கள் உங்கள் ஆன்மாவை சுத்திகரித்து வருகின்றன. இன்று நீங்கள் பிரபஞ்சம் சொல்லும் கட்டத்தில் இருக்கிறீர்கள். இப்போது நீங்கள் தயாராக இருக்கிறீர்கள். இப்போது உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறது. இப்போது உங்கள் ஒளி தேவைப்படுபவர்கள் உங்களை தேடுவார்கள். இப்போது வாய்ப்புகள் உங்களை அழைக்கும், உங்கள் விதியை உயிர்ப்பிக்கும். இப்போது பயம் மறைந்துவிடும், தன்னம்பிக்கை பிறக்கும். பிரபஞ்சம் மேலும் கூறுகிறது, இது மிகவும் தாமதமாகிவிட்டது என்று நினைக்காதீர்கள். உங்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பது சரியான நேரத்தில் வரும். அந்த நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. உங்கள் பிரார்த்தனைகள், உங்கள் இரவு பிரார்த்தனைகள், உங்கள் கடின உழைப்பு, இவை அனைத்தும் ஒன்றிணைந்து உங்கள் முன் ஒரு ஆசீர்வாதமாக நிற்கும். நாளை நீங்கள் எழுந்திருக்கும்போது உங்களுக்குள் ஒரு வித்தியாசமான அமைதியை உணர்வீர்கள் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஒரு சுமை இறக்கப்பட்டது போல் நீங்கள் உணருவீர்கள். எல்லாம் சரியாகிவிடும் என்று நீங்கள் உணருவீர்கள். இது ஒரு சாதாரண உணர்வாக இருக்காது. மாறாக பிரபஞ்சம் நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்ததை உங்களுக்கு வழங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறியாகும். இந்த தேர்வில் தேர்ச்சி பெறுவது என்பது கதவுகள் திறக்கப்பட்டுவிட்டன என்பதாகும். நீங்கள் உங்கள் உண்மையான இடத்திற்கு அழைக்கப்படுவீர்கள். உங்கள் ஆன்மாவின் பரிணாம வளர்ச்சிக்கு எது சிறந்தது என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், உங்கள் கதை முழுமையடையாது. உங்களுக்கு ஒரு புதிய அடையாளத்தை தரும் பக்கம் இன்னும் எழுதப்பட வேண்டும். அந்த பக்கத்தை எழுத வேண்டிய நேரம் வந்துவிட்டது. பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறது. இனி சிறியதாக நினைக்காதீர்கள். இனி வலிமையாக இருங்கள். பயத்தில் வாழாதீர்கள். இனி உங்களை நீங்களே குற்றம் சாட்டாதீர்கள். நீங்கள் உங்கள் பாடத்தை கற்றுக்கொண்டீர்கள். இப்போது நீங்கள் முன்னேற வேண்டும். இப்போது ஒரு குழந்தை தேர்வில் தேர்ச்சி பெறும்போது ஒரு புதிய வகுப்பறைக்கான கதவுகள் அவர்களுக்கு முன் திறக்கின்றன என்று கற்பனை செய்து பாருங்கள். அதேபோல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயம் இப்போது உங்கள் முன் திறக்கப்பட்டுள்ளது. இங்கே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள்.
இங்கே உங்கள் ஆன்மா பல ஆண்டுகளாக என்ன கோரி வருகிறது என்பதை கண்டுபிடிப்பீர்கள். நீங்கள் சிறப்பு வாய்ந்தவர் என்று பிரபஞ்சம் கூறுகிறது. நீங்கள் ஒரு சிறப்பு பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள். அதனால்தான் இந்த செய்தியை நீங்கள் பெறுகிறீர்கள். இப்போது நீங்கள் உங்களை நம்ப வேண்டும், ஏனென்றால் உங்கள் ஆன்மா நீங்கள் கனவு கண்ட அனைத்தையும் ஈர்க்கப் போகிறது. இப்போது நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளீர்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டுள்ளதால் முன்னால் என்ன இருக்கிறது என்ற கேள்வியை நீங்கள் எதிர்கொள்கிறீர்கள். இது மிக முக்கியமான திருப்புமுனை, ஏனென்றால் இதுதான் உங்கள் உண்மையான பயணம் தொடங்குகிறது. இப்போது உங்களுக்கு திறந்திருக்கும் பாதை மிகச் சிலரே நடக்கக்கூடிய ஒன்று என்று பிரபஞ்சம் கூறுகிறது. இந்த பாதை எளிதானது அல்ல, ஆனால் அது உங்களை உங்கள் மிக அற்புதமான இடத்திற்கு அழைத்துச் செல்லும். நான் இதைச் செய்ய முடிந்தால் நன்றாக இருக்கும் என்று நீங்கள் எத்தனை முறை உங்களுக்குள் சொன்னீர்கள் என்பது உங்களுக்கு நினைவிருக்கலாம். என் வாழ்க்கை வித்தியாசமாக இருந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும். சரியான நேரம் வரும்போது அந்த ஆசீர்வாதங்கள் வானத்திலிருந்து இறங்கி உங்கள் முன் நிற்கின்றன. இப்போது அந்த நேரம் வந்துவிட்டது. இன்னும் இரண்டு நாட்கள்தான் எல்லாம் மாறப்போகிறது. உங்கள் நீண்ட நாள் ஆசை உங்களுக்கு வெளிப்படும் தருணத்தை கற்பனை செய்து பாருங்கள். உங்கள் கண்களில் கண்ணீர் பெருகும். ஆனால் இந்த முறை உங்கள் ஆன்மா மகிழ்ச்சியில் அமைதியடையும். இது ஒரு கனவா அல்லது நிஜமா என்று நீங்கள் யோசிப்பீர்கள். உங்கள் விதியின் சரங்கள் உங்கள் கைகளுக்குள் வருகின்றன என்று பிரபஞ்சம் இன்று உங்களுக்கு உறுதியளிக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் வெறுமையாக இருந்த காலம் நிரப்பப்பட உள்ளது. இவை அனைத்தும் உங்கள் சொந்த ஈர்ப்பினால்தான் நடக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் ஆச்சரியப்படுவீர்கள். நீங்கள் பல ஆண்டுகளாக அந்த விஷயத்தை உங்கள் இதயத்திலும் உங்கள் எண்ணங்களிலும் உங்கள் பிரார்த்தனைகளிலும் வைத்திருந்தீர்கள். இப்பொழுது அந்த ஈர்ப்பு மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறிவிட்டது. பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளது. அந்த ஆற்றல் உங்கள் பெயருடன் தொடர்புடையது. அந்த சக்தி உங்கள் ஆன்மாவுடன் தொடர்புடையது. மேலும் இந்த சக்தி உங்களுக்கு ஒரு அதிசயமாக மாறி வருகிறது. பிரபஞ்சம் எல்லாவற்றையும் தீர்மானித்துள்ளது. அண்ட நாட்காட்டி மனித நாட்காட்டியிலிருந்து வேறுபட்டது. உங்கள் ஆற்றலும் உங்கள் விருப்பமும் இணைந்த தருணத்தில் விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் வரும் தருணம். இப்போது உங்கள் ஆற்றல் முழுமையாக தயாராக உள்ளது. இனி எந்த தடைகளும் இல்லை, தடைகளும் இல்லை. இதனால்தான் இரண்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கை பல வருடங்களாக நீங்கள் காத்திருந்த திருப்பத்தை எடுக்கப் போகிறது. உங்கள் இதயம் ஏற்கனவே அறிந்திருக்கிறது. இந்த வீடியோவை பார்க்கத் தொடங்கிய போது உங்கள் இதயத்தில் ஒரு விசித்திரமான கிளர்ச்சி இருப்பதை நீங்கள் கவனித்தீர்களா? இந்த கிளர்ச்சி உங்கள் ஆன்மாவிலிருந்து வரும் சமிக்ஞையாகும். ஆம், நேரம் வந்துவிட்டது என்று கூறுகிறது. ஆன்மா உண்மையை அங்கீகரிக்கும் போது உடலும் மனமும் அதன் திசையில் இழுக்கப்படுகின்றன. இப்போது உங்களுக்கு இதுதான் நடக்கிறது. பல வருடங்களாக காலியாக இருந்த உங்கள் விதியின் பக்கம் நிரப்பப்பட உள்ளது என்று கற்பனை செய்து பாருங்கள்.
காத்திருப்பு ஆண்டுகள் முடிந்துவிட்டன என்று கூறும் பக்கம். நீங்கள் தனியாக இல்லை என்று பிரபஞ்சம் கூறுகிறது. உங்களுக்காக பிரார்த்தனைகள் வழங்கப்பட்டுள்ளன. உங்கள் வழியில் ஆசீர்வாதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. உங்கள் ஆன்மாவே உங்களுக்காக வழிவகுத்துள்ளது. இப்போது அந்த பாதை திறக்கிறது. இரண்டு நாட்களுக்குப் பிறகு அந்த விஷயம், அந்த நபர், நீங்கள் பல வருடங்களாக விரும்பிய கனவு உங்கள் கைகளில் இருக்கும் என்று உங்களால் கற்பனை செய்ய முடியுமா? அது உங்கள் முன்னால் இருக்கும். அந்த நேரத்தில் உங்கள் கண்கள் பிரகாசிக்கும், உங்கள் புன்னகை வித்தியாசமாக இருக்கும், உங்கள் ஆவி இலகுவாக இருக்கும். பல வருட சுமை நீக்கப்பட்டது போல. இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான திருப்புமுனையாக இருக்கும். நினைவில் கொள்ளுங்கள், இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. நீங்கள் இந்த வீடியோவை மட்டும் பார்க்கவில்லை. மில்லியன் கணக்கான வீடியோக்களில் நீங்கள் இதை பார்த்தீர்கள். ஏன்? ஏனென்றால் இது உங்களுக்காக. பிரபஞ்சமே இந்த செய்தியை உங்கள் முன் வைத்துள்ளது. மற்றவர்கள் இந்த செய்தியை பார்க்க மாட்டார்கள். இது உங்களுக்காக மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டது. நீங்கள் பல ஆண்டுகளாக ஜெபித்து வருவது உங்கள் வழியில் வரப்போகிறது. உங்கள் நம்பிக்கை, உங்கள் நம்பிக்கை, உங்கள் பிரார்த்தனைகள் இப்போது உங்களுக்கு வெகுமதி அளிக்கும் சக்தியை உருவாக்கியுள்ளன. நீங்கள் தனியாக இல்லை என்று பிரபஞ்சம் கூறுகிறது. அது ஒவ்வொரு அடியிலும் உங்களுடன் இருந்தது. நீங்கள் விழுந்து விட்டீர்கள், பின்னர் எழுந்தீர்கள். இன்று உங்கள் பொறுமை பலனளிக்கிறது. உங்களுக்கு மிக முக்கியமானதை நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒன்றை நீங்கள் பெறுவீர்கள். பெரிய ஒன்று உங்களிடம் வரவிருக்கும் போது உங்களை சுற்றி விசித்திரமான தற்செயல்கள் உருவாகத் தொடங்குவதை நீங்கள் எப்போதாவது கவனித்திருக்கிறீர்களா? திடீரென்று அந்த சிறப்பு கனவுடன் நீங்கள் தொடர்பு படுத்தும் பாடலை கேட்கிறீர்கள். உங்கள் இதயத்தை நேரடியாக அடையும் ஒரு அந்நியரிடமிருந்து வார்த்தைகளை கேட்கிறீர்கள். அல்லது அந்த தேதி உங்கள் முன் தோன்றுவதை நீங்கள் திடீரென்று பார்க்கிறீர்களா? பல ஆண்டுகளாக உங்கள் விருப்பத்துடன் நீங்கள் தொடர்புபடுத்திய எண் தோன்றும். இது எல்லாம் ஒரு அறிகுறி. பிரபஞ்சம் உங்களை தயாராகுங்கள் என்று சொல்கிறது. உங்கள் பிரார்த்தனைகள் வந்துவிட்டன. உங்கள் நீண்டகால கனவு நிறைவேறத் தொடங்கிவிட்டது. உங்களுக்குள் மாற்றங்கள் நிகழ்ந்து வருவதை கவனியுங்கள். உங்கள் எண்ணங்கள் வேறுபட்டவை. நீங்கள் இப்போது இன்னும் தெளிவாகச் சிந்திக்கிறீர்கள். நீங்கள் மிகவும் நேர்மறையாக உணர்கிறீர்கள். இந்த மாற்றங்கள் தற்செயலாக நடக்கவில்லை. அவை வரவிருக்கும் விஷயங்களின் விளைவு. பல வருட பிரார்த்தனை மற்றும் காத்திருப்பு உங்களுக்குள் மிகுந்த பலத்தை உருவாக்கியுள்ளது. நீங்கள் அதை பெறும் திறன் மட்டுமல்ல, அதை கையாள முழுமையாக தயாராகவும் இருக்கிறீர்கள். ஒருவேளை நீங்கள் சில நேரங்களில் இரவில் வெகுநேரம் விழித்திருந்து கண்களில் கண்ணீருடன் ஜெபித்திருக்கலாம். ஒருவேளை நீங்கள் அடிக்கடி யோசித்திருக்கலாம், நீங்கள் இப்போதே விட்டுவிட வேண்டும். ஆனால் உங்கள் இதயம் இன்னும் கொஞ்சம் பொறுங்கள், அது வரும் என்று கிசுகிசுக்கும் ஒவ்வொரு முறையும் பிரபஞ்சம் உங்கள் சோர்வை கண்டிருக்கிறது. அது ஒவ்வொரு கண்ணீரையும் எண்ணிவிட்டது. இப்போது உங்கள் சோர்வு எல்லாம் மறைந்து போகும் நாள் வந்துவிட்டது. உங்கள் வாழ்க்கை புதிய ஒளியால் நிரப்பப்படும் நாள் வந்துவிட்டது. இது ஒரு தேதி மட்டுமல்ல, இது தெய்வீக நேரம். உங்கள் ஆன்மா, உங்கள் ஆசைகள் மற்றும் பிரபஞ்சத்தின் ஆற்றல் ஆகியவை இணையும் போது நேரமே மாறுகிறது.
அதனால்தான் அடுத்த இரண்டு நாட்கள் உங்களுக்கு மாயாஜாலமாக இருக்கும். உங்கள் பிரார்த்தனைகள், உங்கள் கனவுகள் மற்றும் பிரபஞ்சத்தின் திட்டம் அனைத்தும் இப்போது ஒன்றிணைந்துவிட்டன. அதாவது இனி உங்கள் வழியில் எந்த தடையும் இல்லை. இந்த இரண்டு நாட்களில் உங்கள் மனதில் திடீர் ஒளிர்வை நீங்கள் அனுபவிக்கலாம், அல்லது உங்களுடன் ஒரு கண்ணுக்குத் தெரியாத சக்தி இருப்பதை உணரலாம். இது ஒரு தற்செயல் நிகழ்வு அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்திற்கு வரவேற்கத்தக்கது. இப்போது நீங்கள் இந்த செய்தியை கேட்ட பிறகு அதை மனதில் கொள்ளுங்கள். இது ஒரு கற்பனை அல்ல, ஆனால் உங்கள் யதார்த்தமாக மாறப்போகிறது. உங்கள் கண்களில் கனவுகளின் பிரகாசம் ஏற்கனவே அதிகரித்துள்ளது. ஏனென்றால் இரண்டு நாட்களில் எல்லாம் உங்களுக்கு வெளிப்படும் என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருக்கிறது. பிரபஞ்சம் உங்களை தேர்ந்தெடுத்துள்ளது. அதனால்தான் நீங்கள் இந்த செய்தியை பெற்றீர்கள். மற்றவர்கள் அதை பெறமாட்டார்கள், ஆனால் நீங்கள் அதிர்ஷ்டசாலி. எனவே உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் மனதை நேர்மறையாக வைத்துக்கொண்டு நன்றியை தெரிவிக்கவும், ஏனென்றால் உங்கள் நேரம் வந்துவிட்டது. நீங்கள் அதை கேட்கப் போகிறீர்கள். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும். மக்கள் உங்களை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். அவர்கள் தங்களை தாங்களே மீண்டும் மீண்டும் அதே கேள்வியை கேட்கிறார்கள். இந்த நபர் யார்? அவரது வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்க காரணமான அவருக்குள் என்ன சக்தி இருக்கிறது? நீங்கள் சிறப்பு எதையும் செய்யவில்லை என்று நீங்கள் உணரலாம், ஆனால் எல்லாம் மெதுவாக உங்களுக்கு சாதகமாக மாறுவது ஏன்? இவை அனைத்தும் காரணமின்றி நடக்கவில்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இது உங்கள் ஆன்மாவின் தூய்மை மற்றும் உங்கள் சிந்தனை சக்தியின் விளைவாகும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிறைய சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் நிறைய இழந்துவிட்டீர்கள். மக்கள் உங்கள் கடின உழைப்பு, உங்கள் தியாகம் மற்றும் உங்கள் மௌனத்தை ஒருபோதும் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் பிரபஞ்சம் அனைத்தையும் பார்த்திருக்கிறது. இன்று உங்கள் கடின உழைப்பும் பிரார்த்தனைகளும் உங்களுக்காக அற்புதங்களாக திரும்பி வருகின்றன. மக்கள் ஒருவேளை நீங்கள் அதிர்ஷ்டசாலி என்று நினைக்கிறார்கள். அது அவளுடைய அதிர்ஷ்டம் என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் உங்கள் அதிர்ஷ்டம் ஒரே இரவில் மாறவில்லை என்பதை அவர்கள் உணரவில்லை. எல்லோரிடமும் இல்லாத ஒரு வலிமையை நீங்கள் உங்களுக்குள் எழுப்பியுள்ளீர்கள். மீண்டும் மீண்டும் விழுந்த பிறகும் நீங்கள் எழுந்திருக்க கற்றுக்கொண்டீர்கள். விட்டுக் கொடுப்பதற்குப் பதிலாக ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கியுள்ளீர்கள். அதனால்தான் விஷயங்கள் உங்கள் வழியில் செல்லும்போது மக்கள் அதிர்ச்சியடைகிறார்கள். எல்லாவற்றையும் மாற்ற நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். பிரபஞ்சம் நீங்கள் வித்தியாசமாக ஏதாவது செய்தீர்கள் என்று கூறுகிறது. எல்லோரும் உங்களை கைவிட்ட போது நீங்கள் நம்பிக்கையை காப்பாற்றினீர்கள். வாய்ப்புகள் உங்களுக்கு எதிராக இருந்தபோது நீங்கள் நம்பிக்கையை பேணினீர்கள்.
நீங்கள் அன்பை தேர்ந்தெடுத்தீர்கள். வஞ்சகம் மற்றும் வெறுப்பின் விதைகளை விட நீங்கள் உண்மையை தேர்ந்தெடுத்தீர்கள். இப்போது நீங்கள் விதைத்த விதைகள் பலனளிக்கின்றன. உங்கள் வாழ்க்கையில் திடீரென்று புதிய வாய்ப்புகள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை மக்கள் காண்கிறார்கள். பல ஆண்டுகளாக தடைபட்டிருந்த பணிகள் இப்போது நிறைவடைகின்றன. ஒரு காலத்தில் உங்களை குறைத்து மதிப்பிட்டவர்கள் இப்போது உங்கள் வெற்றியைக் கண்டு வியப்படைகிறார்கள். அவர்கள் உங்களை இதைச் செய்ய வைத்தது எது என்று கேட்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், சிலரால் செய்யக்கூடியதை நீங்கள் செய்தீர்கள். நீங்கள் உங்களை நம்பினீர்கள். நீங்கள் விரும்பிய அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிறது என்ற செய்தியை பிரபஞ்சம் உங்களுக்கு அனுப்புகிறது. செல்வம், வெற்றி, அன்பு மற்றும் மரியாதை அனைத்தும் உங்களிடம் ஈர்க்கப்படுகின்றன. மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள், ஆனால் அவர்களும் உங்களிடம் ஈர்க்கப்படுகிறார்கள். அவர்கள் உங்கள் ரகசியத்தை அறிய விரும்புகிறார்கள். ஆனால் உங்கள் ஆன்மா ஏற்கனவே விழித்தெழுந்திருப்பதால் உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் மட்டுமே உண்மை தெரியும். நீங்கள் இனி யாருக்கும் எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் உங்கள் முடிவுகளை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஒரு காலத்தில் உங்களை கேலி செய்தவர்கள் இப்போது உங்கள் வெற்றிக்கான காரணத்தை கண்டறிய உங்களை பின்தொடர்வார்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எந்த சூழ்நிலையையும் மாற்றும் சக்தி உங்களுக்குள் உள்ளது. அதனால்தான் இன்று முழு பிரபஞ்சமும் உங்கள் பக்கத்தில் நிற்கிறது. இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டுள்ளது. அதன் பிறகு எதுவும் ஒரே மாதிரியாக இருக்காது. உங்கள் விதி விழித்தெழுந்துள்ளது. இப்போது உங்கள் கனவுகள் நனவாகும் நேரம். எல்லோரும் உங்களை ஆச்சரியத்துடன் பார்க்கும்போது புன்னகைத்து, நான் வித்தியாசமாக எதையும் செய்யவில்லை, நான் என்னையும் பிரபஞ்சத்தையும் நம்பினேன் என்று நீங்களே சொல்லுங்கள். திடீரென்று உங்கள் அதிர்ஷ்டம் பிரகாசிக்க நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று மக்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். நீங்கள் இந்த நிலையை எப்படி அடைந்தீர்கள் என்று அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். கடவுளே, நேற்று வரை உங்கள் வாழ்க்கை சாதாரணமாக தோன்றியபோது இவை அனைத்தும் உண்மையில் உங்களுக்குள் இருக்கும் சக்தி என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. இப்போது அந்த ஆசை உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. ஏனென்றால் எந்த ஒரு ஆன்மாவையும் உண்மையான வெற்றிக்கு இட்டுச் செல்லும் பொறுமை, நம்பிக்கை மற்றும் கடின உழைப்பை நீங்கள் காட்டியுள்ளீர்கள். இப்போது ஒரு விவசாயி விதைகளை விதைக்கும்போது பல மாதங்களாக மண் மட்டுமே தெரியும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் மண்ணின் ஆழத்தில் விதை தன்னை மாற்றிக்கொள்கிறது. சரியான நேரம் வரும்போது விதை முளைத்து உலகம் முழுவதும் அதன் இருப்பை நிரூபிக்கிறது. அதுபோலவே உங்கள் ஆன்மாவும் அந்த மண்ணின் அடியில் நீண்ட காலமாக வாடி வருகிறது. நீங்கள் உங்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தீர்கள். எதுவும் நடக்கவில்லை என்று நீங்கள் உணர்ந்தீர்கள். ஆனால் உண்மையில் உங்கள் ஆன்மாவின் வேர்கள் வலுவடைந்து கொண்டிருந்தன. இப்போது நீங்கள் முளைத்து உங்கள் உண்மையான ஒளியுடன் உலகிற்கு முன் நிற்கப் போகும் நேரம் வந்துவிட்டது. பயப்பட வேண்டாம் என்று பிரபஞ்சம் உங்களைச் சொல்கிறது.
உங்கள் வழியில் வரும் ஒவ்வொரு புதிய வாய்ப்பையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒவ்வொரு வாய்ப்பும் இப்போது உங்கள் வளர்ச்சியின் ஒரு பகுதியாகும். சரியான நபர்கள் திடீரென்று உங்கள் வாழ்க்கையில் வருகிறார்கள் என்பதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். உங்களை உயர்த்தும், உங்களை புரிந்து கொள்ளும், உங்கள் உள் வலிமையை அங்கீகரிக்கும் நபர்கள் உங்கள் பாதையில் நிறுத்தப்படுவார்கள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல, ஆனால் பிரபஞ்சத்தின் திட்டம். ஆம், நல்லவர்கள் வருவது போல உங்கள் சக்தியை கீழே இழுக்க முயற்சிக்கும் சிலர் வருவார்கள். ஆனால் இப்போது நீங்கள் பயத்தில் பின்வாங்கிய அதே நபர் அல்ல. இப்போது நீங்கள் உங்களுக்கு எந்த நபர் சரியானவர், யார் இல்லை என்பதை அடையாளம் காணக்கூடிய ஆன்மா. இது நீங்கள் தேர்வில் தேர்ச்சி பெற்றதற்கான மிகப்பெரிய சான்று. இப்போது உங்கள் உணர்திறன் ஒரு ஆசீர்வாதம். முன்பு எளிதில் காயப்படும் உங்கள் போக்கு ஒரு பலவீனம் என்று நீங்கள் நினைத்திருக்கலாம். ஆனால் இப்போது இந்த உணர்திறன் மற்றவர்களால் பார்க்க முடியாத அறிகுறிகளை காணவும் புரிந்து கொள்ளவும் உங்களுக்கு சக்தியை அளிக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். உங்கள் வெற்றி உங்களுடையதாக இருக்காது என்றும் பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்கிறது. உங்கள் எழுச்சி பல ஆன்மாக்களை உயர்த்தும். உங்கள் வெற்றி இன்னும் பல ஆன்மாக்களை ஊக்குவிக்கும். உங்கள் ஒளி இன்னும் பல உயிர்களை ஒளிரச் செய்யும். நினைவில் கொள்ளுங்கள், சோதனையில் தேர்ச்சி பெறும் ஆன்மா தனக்காக மட்டும் வாழாது. அதன் வாழ்க்கை சேவையாகிறது. அதன் வாழ்க்கை வழிகாட்டுதலாகிறது. அதனால்தான் இன்று முதல் நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு அடியும் முக்கியத்துவம் அதிகரித்துள்ளது. இப்போது நீங்கள் பேசும் வார்த்தைகள் கூட தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதைக் காண்பீர்கள். உங்கள் எண்ணங்கள் ஆற்றலைப் போல பரவும். உங்கள் மௌனம் கூட மக்களுக்கு அமைதியை கொண்டு வரும். இது உங்கள் புதிய சக்தி. உங்கள் நோக்கத்தை அங்கீகரிக்க வேண்டிய நேரம் இது என்று பிரபஞ்சம் கூறுகிறது. நீங்கள் இப்போது அதை முழுமையாக பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் படிப்படியாக அது தெளிவாகிவிடும். மேலும் ஒவ்வொரு அனுபவமும் உங்களை அந்த நோக்கத்திற்கு நெருக்கமாக கொண்டு வரும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் பொறுமையின் பலன்கள் உங்களுக்கு முன்னால் உள்ளன என்று பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்லும் தருணம் இது. நீங்கள் ஒவ்வொரு சோதனையிலும் தேர்ச்சி பெற்றுவிட்டீர்கள். இப்போது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் தொடங்க உள்ளது. உங்கள் பல வருட பிரார்த்தனைகள், உங்கள் பல வருட காத்திருப்பு, உங்கள் பல வருட போராட்டங்கள் இரண்டு நாட்களில் நனவாகிவிட்டால் உங்கள் இதயம் என்ன சொல்லும் என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? பிரபஞ்சம் இன்று இந்த செய்தியை உங்களுக்கு கொண்டு வந்துள்ளது. தயாராகுங்கள், ஏனென்றால் நீங்கள் பல வருடங்களாக விரும்பிய அந்த விஷயம், அந்த நபர், அந்த கனவு இரண்டு நாட்களில் உங்கள் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக மாறப்போகிறது. இந்த வீடியோ சாதாரண செய்தி அல்ல. இது உண்மையிலேயே தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலரை சென்றடைய வேண்டும். இன்று நீங்கள் அதை கேட்கிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களில் ஒருவர் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இது தற்செயல் நிகழ்வு அல்ல. இது ஒரு அடையாளம். உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகிறது.
மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று நடக்கப் போகிறது என்பதை உங்கள் ஆன்மா அறிந்திருப்பதால் உங்கள் இதயம் ஏற்கனவே துடித்துக் கொண்டிருக்க வேண்டும். நீங்கள் இரவுகளில் விழித்திருந்த கனவு, ஆயிரக்கணக்கான முறை நீங்கள் ஜெபித்த ஆசை, உங்களை ஒருபோதும் கைவிட விடாத ஏக்கம். இப்போது அது இன்னும் இரண்டு நாட்கள் மட்டுமே உள்ளது. எனவே கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் விதியின் சரங்களை இழுக்கிறது. ஒவ்வொரு வரியும் உங்களை அந்த இடத்திற்கு நெருக்கமாக அழைத்துச் செல்கிறது. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையின் மிக அழகான அறிவிப்பு. விதியின் திருப்பங்களை நீங்கள் நினைத்துக்கூட பார்க்க முடியாது. உங்கள் வாழ்க்கையில் பல வருடங்களாக நீடித்தது, உங்கள் கண்களில் ஒரு கனவு போல மின்னியது, ஆனால் நிஜத்தில் உங்களை தவிர்த்துவிட்டது. இப்போது இரண்டு நாட்களில் உங்கள் முன் இருக்கும். பிரபஞ்சம் சொல்கிறது, நீங்கள் போதுமான அளவு காத்திருந்தீர்கள். இனி காத்திருக்க வேண்டாம். நீங்கள் பயப்படுவதை பெறப்போகிறீர்கள். உங்கள் முழு ஆன்மாவோடு நீங்கள் கேட்டது. உங்கள் பிரார்த்தனைகள் இவ்வளவு பலனைத் தரும் என்று நீங்கள் எப்போதாவது கற்பனை செய்திருக்கிறீர்களா? நீங்கள் பலமுறை கைவிட்டிருக்கலாம். இந்த கனவு அப்படியே இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்கள். ஆனால் இல்லை. பிரபஞ்சம் ஒருபோதும் கைவிடாது. பிரபஞ்சம் எப்போதும் உங்களை பார்த்துக் கொண்டிருக்கிறது. உங்கள் ஒவ்வொரு சத்தமும், ஒவ்வொரு பிரார்த்தனையும், ஒவ்வொரு கண்ணீரும் பதிவு செய்யப்பட்டுள்ளது.